ஓம் ஸ்ரீமத் ஜெய் கோதாய நமஹ. விசேஷமாக நாளை வைகுண்ட ஏகாதசி, அதை பற்றியுடைய ஒரு விஷயத்தை இப்போ சொல்ல போகிறோம். இதை சொன்னாக்க உங்களுக்கு முன்னாலே அந்த விரதத்தை இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதியந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அச்சுதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம் கர்க்கடே குருபிரகுண்யாம் ரசீகானனோத்பவாம் பாண்டிய விஸ்வம் பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீயம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே அபோகவாதிராஜாய சுவர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜசம்சிதம் குணவாரிதம் தயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிஷ்டிதம் ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடாரியபதபங்கஜபృంగராஜம் ஸ்ரீகிருஷ்ணவேதனோஜம் தத்வாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருவன்வஹமாஸ்ரயாமி. விசேஷமாக வருஷத்தில் ஒரு இருபத்தி நாலு ஏகாதசி இருபத்தஞ்சு வரும். இந்த இருபத்தஞ்சு ஏகாதசியில் இதுக்கு தனிப்பட்ட ஒரு ஏத்தம் என்ன அப்படின்னாக்க, எல்லா ஏகாதசிலையும் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு இது. ஆனால் எல்லாருக்கும் வந்து ஒரு நடக்க முடியாது. ஏன்னா அது எல்லாரையும் அதை நடத்தி நடைமுறை இடத்துல கொண்டு வர முடியாது. ஏன்னா எப்போதும் இருக்க முடியாது. பரவாயில்ல, இப்போ என்ன எல்லாமே அவசர காலம், அதனால் ஒன்றும் இது பண்ணிக்க முடியாது. இந்த ஒரு ஏகாதசி, அதாவது கார்த்திகை மாதம் வந்து சுக்லபக்ஷ ஏகாதசி, கைசிக ஏகாதசி, என்னுடைய பலத்தை போன மாதம் சொன்னேன். இந்த இது வந்து வைகுண்ட ஏகாதசி, விஷ்ணுவின் மாதம் மார்கழி மாதம். இந்த மாதத்தில் விசேஷமாக இருக்கக்கூடியது இந்த சுக்லபக்ஷம் ஏகாதசி, இதுதான் வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி என்ன அப்படின்னாக்கா, அன்றைக்கி வந்து நம்ம வந்து விரதம் இருக்கணும். விரதம் இருந்து விரதம் இருக்கிறதோட இல்லை, நம்ம வந்து வேற சிந்தைகள் இல்லாமல் எம்பெருமான்கிட்ட ஒரு அடிபணிஞ்சு இன்னைக்கு ராத்திரி வந்து தூங்கக்கூடாது, முழிச்சிருந்து நல்ல விளையாட போய் விளையாட அப்படியே அப்படியே வந்து பரமபதம் அப்படின்னு ஒரு இது இருக்கும், அதை வச்சு விளையாடுவோம், பரதம் விளையாடுவோம். அந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து பகவத் பக்தியில் இருந்தாலே போதும், இந்த ஒரு இது இருக்காது. அது வந்து என்ன அப்படின்னாக்கா, அது வந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை மட்டும்தான். வயசானவா, உடம்புல நோய் நொடி உள்ளவா, குழந்தைகள், இவாளுக்கெல்லாம் இது பொருந்த. அவள்லாம் வந்து இவாளுக்கு பலன் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அது மாதிரி உள்ளவா என்னன்னாக்கா அன்னத்தை பின்னம் பண்ணுறது, அதாவது அதாவது பால் பழங்கள், அதாவது பலகாரங்கள் ஏதாவது முடிஞ்ச மட்டும் ஏதோ கொஞ்சம் இதுவாக சாப்பிட்டு இந்த மாதிரி ஒரு விரதம் இருந்துக்கணும். இந்த மாதிரி விரதம் இருந்தாக்கா ரொம்ப விசேஷமான ஒரு இந்த வருஷத்தில் உள்ள இருபத்தாறு ஏகாதசிக்கு உண்டான பலன் ஒரே நாளில் கிடைக்கும். ஒரு விசேஷமான ஒரு ஏகாதசி. இந்த காலத்தில் அம்பரீஷன் அப்படின்னு ஒரு மகாராஜா, அவர் என்ன அப்படின்னாக்கா ஏகாதசி விரதத்தில் ரொம்ப விசேஷமானவர், மகாவிஷ்ணு பக்தர். அவர் வந்து எல்லா ஏகாதசிலையும் விரதம் இருந்துட்டு வந்தார். பொதுவாக வந்து என்ன அப்படின்னாலே கொஞ்சம் பணம், பக்தி, படிப்பு எல்லாமே கூடினாலே கொஞ்சம் ஒரு கர்வங்கிறது கொஞ்சம் தன்னால் வந்துடும். அது பொதுவான இது மனுஷ இயல்பு. அதனால் அதுக்கு என்ன அப்படின்னாக்கா அகமர்ஷண ஸ்நானம்னு பேர் வேதத்தை சொல்லக்கூடிய அகமர்ஷண ஸ்நானம் பண்ண அகமர்ஷண ஸ்நானம் பண்ணி, சரி இன்னைக்கு ஏகா இது துவாதசி பாரணை இருக்கு, நம்ம போகா போகாமல் அவன் பாரணை முடிக்க மாட்டான், கொஞ்சம் லேட்டாகி போ, மெதுவாக போ அப்படின்னு மெதுவாக அகமர்ஷண ஸ்நானம் பண்ணிட்டு இருக்க கொஞ்சம் ஒரு கர்ப்பம். உடனே அவருக்கு என்னாச்சு, உடனே எல்லாம் பண்ணிட்டு அவருக்கு ராஜாவுக்கு என்ன அப்படின்னாக்க, ஆஹா இந்த பாரணுக்குள்ளே பாரணை முடிக்கணும், எட்டு மணிக்குள்ளே பாரணை முடிக்கணும், முடிக்கலைன்னா இந்த ஒரு ஏகாதசி விரதம் இருந்த பலன் கிடைக்காது, அதுக்காக என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தேன். அவையும் விட முடியாது, அதே டயத்தில் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். உடனே சரி அதுக்கு என்ன அப்படின்னா பெரிய ஒன்றுக்கு ஒரு இது வச்சிருக்கார். அதே போல் துளசி தீர்த்தம், பெருமாளுடைய தீர்த்தம், அதை உடனே சாப்பிட்டு சாப்பிட்டா அப்படின்னா ஒரு சாப்பாடு சாப்பிட்டா அது ஒரு பலன் உண்டு.
விரதத்தை முடிச்சுட்ட. முடிச்ச உடனே அங்கேயிருந்து அவரும் வந்தார். துர்வாசர் வந்துட்டு என்ன அப்படின்னு உடனே ஓ உடனே அவர் உடனே இதை பார்த்த பார்த்த உடனே ஆஹா விரதத்தை முடிச்சுட்டியோ, எப்படி நான் வராமல் எப்படி முடிக்கலாம், ஏன் வேற பண்ணேன் அப்படின்னு ரொம்ப கோபப்பட்டேன். உடனே மகாராஜாவுக்கு ரொம்ப ஒரு பயம், ரொம்ப இதுவாக இருந்தது. உடனே என்னன்னு தெரியல. உடனே வந்து எம்பெருமான மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணிட்டார். உடனே பக்தனுடைய நிலைமையை பார்த்துட்டு உடனே என்ன டக்குனு வந்தா கோபம் வந்தாக்க துர்வாசர் சாபத்தை கொடுத்துரு. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா உடனே எம்பெருமான் என்ன பண்ணார், தன்னுடைய சக்கராயுதத்தை ஏவினார். சக்கராயுதத்தை ஏவினதும் அங்கேருந்து கையை எடுக்கிற உடனே அங்கேருந்து சக்கராயுதம் வந்துட்டு இது பண்ணுறது ஓடினான். எங்கே பார்த்தாலும் ஓடுற அவன் வந்து எல்லா உலகத்துக்கும் போயிட்டு வரக்கூடிய ஒரு தன்மை உண்டவன் மகர்ஷிகளுக்கு. எல்லா உலகத்துக்கும் போயிட்டு வந்த ஒரு லோகம் போகிறா, எல்லாருக்கும் போகிறா, ஒருத்தரை கேட்டால் ஒருத்தர் என்ன ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் முடியாதுங்கிற எல்லாரும். உடனே எம்பெருமாட்டே போனான். நாராயண போய் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு. அப்பா நீ கிட்ட ஏதாவது நான் கிட்ட ஏதாவது தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலை வந்துட்டா உடனே நான் உனக்கு இது பண்ணிடுவேன். ஆனால் இது பகவத விசாரம் அப்படின்னாக்க எம்பெருமாட்ட காலை வந்த உடனே அவன் வந்து காப்பாற்றிடுவேன். ஏன்னா அவனுக்கு வந்து சரி பக்தன் வந்து திருந்திட்டான்னு ஒரு இது வரும். ஆனால் பகவத விசாரம், ஆனால் பாகவத விசாரம் மிகவும் பொல்லாது, அதை ஒன்றும் பண்ண முடியாது. உடனே வேண்டாம் இவட்டியே மகாராஜாட்டையே போய் நீ போய் இவரத்தை சொல்லு, அவருடைய காப்பாற்றுவார் அப்படி. உடனே அங்கங்கே எல்லாத்துக்கும் ஓடிட்டு கடைசியில் அங்கே அவர்கிட்டே வந்தான். பா நீ தான் என்னை காப்பாற்றணும், வேறு வழி கிடையாது, எல்லா இடத்துக்கும் போயிட்டு நீ தான் காப்பாற்றணும், நான் செஞ்சது பண்ணிக்கோ பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னார். உடனே அவனும் இறக்க கூட என்ன மகாவிஷ்ணு பக்தனாலே அப்படின்னாக்க எல்லாமே இறக்க குணம் உடையவான்னு பேர். அதே போல் அவனும் வந்து உன்னை எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறான். பிரார்த்தனை பண்ணது உடனே அந்த சக்கரமும் நகர்ந்து போயிடுறது. உடனே அவரும் துர்வாசனும் ரொம்ப மகிழ்ச்சியோட, பா என்னை காப்பாற்றிட்ட, உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு. உடனே அவர் சொன்னான், இதே போல இந்த மார்கழி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு யாரெல்லாம் விரதம் இருந்து ராத்திரி தூங்காமல் முழிச்சுட்டு இருந்து பார்த்தா யாரு யார் பாரணையை முடிச்சு இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணுறாளோ அவளுக்கு எல்லாருக்கும் மோட்சத்தை கொடுக்கணும். அதே போல் இது வந்து ஒரு எம்பெருமான்டேருந்து அந்த வைகுண்ட போயிட்டு வந்து போயிட்டு வந்திருக்காரு இல்லையா? ஏகாதசி பேரே வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு பேர். கோயிலில் எல்லா பெருமாள் கோயிலில் எல்லா கோயிலையும் பார்க்கலாம், பரமபத வாசல் இருக்கும். அன்னைக்கு வந்து எம்பெருமான் நேராக வண்டியை வந்து இது பண்ணதுனால அன்னைக்கு வந்து அந்த பரமபத வாசலாக வெளியே வந்தாக்க வாழ்க்கை ஒரு நல்ல விசேஷமான ஒரு பலன் கிடைக்கும். சுத்தமாக, அதாவது சுத்தமான அப்படின்னாக்கா நம்ம குளிச்சு குளிச்சு வரோம் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி விஷயம் இல்லை. அதில் எல்லாம் அப்படியும் வரணும். அதே டயத்தில் மனசுத்தமாக இருக்கணும். மனசில் எந்த விதமான ஒரு சஞ்சலங்களோ கெட்ட எண்ணங்களோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி இருந்து வந்தால்தான் இந்த பூர்ணமான பலன் கிடைக்கும். அந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்து அதை மாதிரி அந்த பர்வத வாசல்ல வெளியில் வந்து நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னாக்க அன்னைக்கு ஒரு விசேஷமான நமக்கு ஒரு பலன் கிடைக்கும். எல்லாரும் அதே போல் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து எம்பெருமானுடைய பக்தியே பாடி அவனையே தொழுது நல்லா இருந்தால் அவளுக்கு வந்து ஒரு விசேஷமான ஒரு பலன் கிடைக்கும். எல்லோரும் அதுபோல் பக்தர்கள் எல்லாரும் அந்த மாதிரி இருந்து எம்பெருமானுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் பெற்று வாழ வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருவலவிஞ்சுபோர் விடபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத்தை சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்யமங்கலம். ஸ்ரீ வேட்டநாத சூரியந்த மர்மாம் போஜபாசே ஸ்ரீ பிரகாதாம சுவாமியே நித்யமங்கலம். லோகாஸ்தமஸ்தா சுகினோ பவந்து.